ஹாய் எல்லாருக்கும் happy Pongal. என்னோட பொங்கல் அவுட்ஃபிட் வந்து பார்த்திங்கன்னா இந்த ட்ரெஸ் தான். இது ஆக்சுவலாக என்னோடய மாமியார் எடுத்து கொடுத்த ட்ரெஸ் தான். அவங்க வந்து வேறு ட்ரெஸ் சூஸ் பண்ணியிருந்தாங்க. அது எனக்கு சைஸ் பத்தலை. ஸோ எக்ஸ்சேஞ்ச் பண்ண போகிறப்போ அதே ட்ரெஸ் வந்து எனக்கு கிடைக்கல. ஸோ அதனால இந்த ட்ரெஸ் வந்து சூஸ் பண்ணியிருந்தோம். இது வந்து ஹஸ்பண்ட் தான் செலக்ட் பண்ணியிருந்தார். அம்மாவுமே காசு அனுப்பி விட்டுருந்தாங்க எனக்கும் ஹஸ்பண்ட்க்கும் ட்ரெஸ் எடுக்க சொல்லி. பட் நான் அது வந்து வேறு ஒரு விஷயத்துக்கு யூஸ் பண்ணலாம் அப்படின்னு வச்சுருக்கேன். ரெடி ஆகிட்டு குக்கிங் வேலைலாம் பண்ணிகிட்டு இருந்தேன். சிம்பிளாக சக்கரை பொங்கல், வடை, அதுக்கப்புறம் சாதம் சாம்பார் தான் பண்ணியிருந்தேன். சாமிக்கு படைக்கிறது டேஸ்ட் பண்ணாமல் சமைக்கணும்ல, ஸோ எப்படி வருமோ யோசிச்சுட்டே செஞ்சுருந்தேன். பட் ஓரளவுக்கு நல்லா தான் வந்திருந்தது. சமைச்சு முடிச்சுட்டு அப்புறம் ஹஸ்பண்ட் வந்து கரும்பு வாங்கணும் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுருந்தாங்க. ஏன்னா ஒருத்தராக எடுத்துகிட்டு வர முடியாதுன்னு சொல்லிட்டு ரெண்டு பேராக வந்து பக்கத்துலேயே போய் கரும்பு வாங்க போயிருந்தோம். அங்கே போயிட்டு கரும்பு தோரணம்லாம் வாங்கிட்டு வந்திருந்தோம். வீட்டுக்கு வந்ததும் ஹஸ்பண்ட் வந்து அதெல்லாம் கட்டிகிட்டு இருக்க டைம்குள்ளே நான் போயிட்டு வடைலாம் போட்டுட்டு கொஞ்சம் ரெடி ஆகிட்டு வந்துட்டேன். அப்புறம் விளக்கெலாம் ஏற்றி சாமி கும்பிட்டோம். இந்த டைம் இப்படி தான் பொங்கல் போச்சு.